SHRINITHI JOTHIDAM சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஆனி மாதம் 18ஆம் நாள், July 2 புதன்கிழமை, மதியம் 2:59 வரைக்கும் வந்து சப்தமி திதி இருக்குங்க. அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா அஷ்டமி திதி ஸ்டார்ட் ஆகுது. மதியம் 2:21 வரை உத்திர நட்சத்திரம், அதுக்கப்புறம் தான் அஸ்த நட்சத்திரம் ஸ்டார்ட் ஆகுது. மதியம் வந்து 2:21 வரைக்கும் தான் அமிர்த யோகம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா யோகம் அவ்வளோவா நல்லா இல்லை. நல்ல நேரம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை, மதியம் வந்து 3 மணி முதல் 4:30 மணி வரைக்கும். சூலம் வடக்கு, பரிகாரமாக பால் சாப்பிட்டுட்டு போங்க. மேசராசிக்கு வந்து வீடு வாகனம் சார்ந்த ஒரு செலவுகள், வீட்டில் ஏதாவது ஒரு சின்ன சின்ன பராமரிப்பு செலவுகள்லாம் ஏதாவது இருக்கு இல்லையா, ஏதாவது ஸ்டெப்ஸ் வந்து சரியில்லை, இல்லை அப்படின்னா பாத்ரூமில் வந்து அந்த பைப் லைன்லாம் சரி பண்ணணும். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா அதாவது வண்டி வாகனங்கள் எது வச்சாலும் சரி, வாகனத்தை வந்து ஒரு சர்வீஸுக்கு அனுப்பணும். இல்லைன்னா வந்து ஒரு பெட்ரோல் போடணும் கூட வச்சுக்கோங்களேன், அது கூட ஒரு செலவு தானே. அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து கடன் சார்ந்த சிறு சிறு தொல்லைகள் இருக்குங்க, சரிங்களா. திடீர்னு ஃபோன் பண்ணி கேட்பாங்க, நீங்கள் பையனுக்கு ஸ்கூலுக்காக ஒரு அமௌண்ட் வாங்கினீங்களே, அதை எப்போ கொடுக்க போகிறீங்க, இல்லை அப்படின்னா வந்து மேரேஜுக்காக வந்து ஒரு கடன் வாங்குறீங்க, அதை எப்போ கொடுக்க போகிறீங்க, இது மாதிரி விஷயம் இருக்கும். எதிரிகளுடைய தொல்லைகள் கொஞ்சம் இருக்கும். ஆனால் உங்களுடைய காரியங்கள் அனைத்திலும் வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும். இன்று அம்மன் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். ரிஷபராசிக்கு வந்து காரிய வெற்றிகள், எந்த ஒரு வேலை எடுத்தாலும் சரிதாங்க, அதில் வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும். புதிய முயற்சிகள் பண்ணுவீங்க, சரிங்களா. நீங்க ஒரு தொழில் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அந்த தொழிலில் வேற மாதிரியான சில விஷயங்கள் எல்லாமே பண்ணலாமா, சில முயற்சிகள் வந்து எடுப்பீங்க. அதே நேரத்தில் உங்களுடைய குழந்தைகளுக்கான சில முயற்சிகளும் எடுப்பீங்க, சரிங்களா. அவங்களுடைய படிப்பு சம்பந்தமான முயற்சிகள். அதே மாதிரி ஒரு இடத்துல டியூஷன் போயிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், வேற ஒரு இடத்துல டியூஷன் சேர்த்து விடலாம், இந்த இடத்துல வந்து கரெக்டாக இல்லை அப்படிங்கிற முயற்சிகள் எடுப்பீங்க. இன்று சிவபெருமான் வழிபாடு பண்ணுங்க, வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும். மிதுன ராசிக்கு வந்து ரியல் எஸ்டேட் தொழில் பண்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ரியல் எஸ்டேட் தொழில் பண்றவங்களுக்கு வந்து லாபங்கள் அதிகரிக்கும், வருமானம் உயரக்கூடிய மிக மிக சிறப்பான நாளுங்க. உங்களுடைய பேச்சு திறமையின் மூலமாக வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும். பேசியே வந்து ஆட்களை வந்து கரெக்ட் பண்ணுவீங்க, சரிங்களா. சும்மா வந்து பார்த்துட்டு போலான்னு வந்திருப்பாங்க, அவங்க பார்த்தீங்கன்னா வந்து வீடே வந்து புக் பண்ணிட்டு போயிடுவாங்க. அந்த அளவுக்கு வந்து உங்களுடைய பேச்சு திறமை வெளிப்படும். இன்று பெருமாள் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். கடகராசிக்கு வந்து வேலைகளில் சுறுசுறுப்பு, அவ்வளவு அற்புதமா வந்து எல்லா வேலையிலும் பார்ப்பீங்க. தொழில் வியாபாரம் சார்ந்த சில முயற்சிகள் எடுப்பீங்க. மனோபலம் வந்து அவ்வளவு தன்னம்பிக்கை தைரியத்தோட வந்து எல்லா வேலைகளையும் பார்ப்பீங்க. இன்னைக்கு மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். சிம்மம் ராசிக்கு வந்து தொழில் வியாபாரத்துல வந்து சிறு முதலீடுகள் எல்லாமே பண்ணுவீங்க. பேச்சின் மூலமாக ஒரு வருமானம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது, சரிங்களா. நீங்க ஒரு மேடை பேச்சாளர் வச்சுக்கோங்களேன், உங்களை புக் பண்ணுவாங்க. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா குடும்பம் சார்ந்த சில செலவுகள், குடும்பத்துக்கான சில செலவுகள், குடும்பத்துக்கான பொருட்கள் எல்லாம் வாங்கணும் இல்லையா, அது சார்ந்த சில செலவுகள் இருக்கு. இன்று முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். கன்னி ராசிக்கு வந்து எதிர்பாராத ஒரு லாபம் வந்து இன்னைக்கு இருக்குங்க, சரிங்களா.
அதே நேரத்தில் தன்னம்பிக்கையும் தைரியமும் உயரும். புதிய பொறுப்புகள், நீங்க வேலை பார்க்குற இடத்துல கூடுதல் பொறுப்புகள், புதிய பொறுப்புகள் எல்லாமே தேடி வரும். இன்று குரு பகவான் வழிபாடு பண்ணுங்க. துலாம் ராசிக்கு வந்து தொழில் வியாபாரம் சார்ந்த சில செலவுகள், தொழிலுக்காக வந்து சில பொருட்கள் வாங்கணும். அதே நேரத்தில் வியாபாரத்துக்கு வந்து சில பொருட்கள் வாங்கணும்னு வச்சுக்கோங்களேன், அதை சார்ந்த சில செலவுகள் இருக்கு. இது செலவுங்கிறது சொல்லக்கூடாது, இது பார்த்தீங்கன்னா முதலீடுகள் சொல்லி சொல்லலாம். சரிங்களா? பயணங்கள் வந்து இன்னைக்கு இருக்குங்க. தொழில் சார்ந்த ஒரு பயணம் இருக்கு. அதே நேரத்தில் வந்து விரயங்கள் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கு. அதனால செலவுகளை ரொம்ப கவனமாக பார்த்து பண்ணுங்க. இன்று ஆஞ்சநேய பெருமான் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். விருச்சிக ராசிக்கு வந்து அரசு வழியா ஆதாயங்கள் இருக்கு. அரசு வழியா ஒரு கான்ட்ராக்ட் எடுத்து வேலை பார்க்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுல பார்த்தீங்கன்னா நீங்க எதிர்பார்த்ததை விட அதிகப்படியான லாபங்கள் என்று உங்களை வந்து சேரும். வெளிநாட்டு வியாபாரம் சார்ந்த ஒரு முயற்சி எடுப்பீங்க. அதே நேரத்தில் வெளிநாட்டு வியாபாரம் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுல கூட எதிர்பாராத ஒரு லாபம் இன்னைக்கு இருக்கு. புதிய பதவிகள் தேடி வரும். இன்று துர்க்கை வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். தனுசு ராசிக்கு வந்து தொழிலில் எதிர்பாராத சங்கடங்கள். ஒரு ஆர்டர் ஒன்று வாங்கிட்டு வந்திருப்போம், அது வந்து கரெக்டான டயத்துக்கு வந்து கொடுக்க முடியாம ஒரு சங்கடங்கள் ஏதாவது வந்துடும். எதிர்பாராத ஒரு பணவரவு வந்து இன்னைக்கு இருக்குங்க. சரிங்களா? குரு பகவான் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். மகர ராசிக்கு வந்து நண்பர்களுக்காக சில உதவிகள் எல்லாமே பண்ணுவீங்க. சரிங்களா? கூட்டு தொழில் பண்றவங்களுக்கு வந்து வருமானம் உயரக்கூடிய மிக மிக சிறப்பான நாள். முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். கும்பராசிக்கு வந்து கடன் தொல்லைகள்ங்க. சரிங்களா? கடன் சார்ந்த சிறு சிறு பிரச்சனைகள், தொல்லைகள். அதே நேரத்தில் உடல் சார்ந்த சிறு தொந்தரவுகள் இருக்கு. உடல் சார்ந்த ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்தால் உடனே கவனிச்சுக்கோங்க. ஆனால் வேலை வாய்ப்பு தேடி வரும். ரொம்ப நாளாக ஒரு வேலை வாய்ப்புக்கு எதிர்பார்த்துருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வேலை வாய்ப்பு வந்து இன்று உங்களை தேடி வரும். அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராசிரமம் இருக்கிறதுனால அவிட்ட நட்சத்திரக்காரங்க வந்து ரொம்ப கவனமாக இருந்துக்கோங்க. ஈவினிங்க்கு அப்புறம் சதய நட்சத்திரத்துக்கு சந்திராசிரமம் ஆரம்பிக்கிறதுனால சதய நட்சத்திரக்காரர்கள் வந்து இன்று மாலைக்கு மேலே, அதாவது ஈவினிங் மேலே கொஞ்சம் கவனமாக எல்லா வேலையும் பாருங்க. மீன ராசிக்கு வந்து காரிய வெற்றிகள். நீங்க எந்த ஒரு வேலை எடுத்தாலும் சரிதாங்க, இன்னைக்கு அதுல வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும். வேலை பார்க்குற இடத்துல புதிய பொறுப்புகள் உங்களை தேடி வருவதற்கான சூழல்கள் இருக்கு. ஆக மொத்தத்துல இன்னைக்கு ஒரு மன நிறைவான ஒரு நாள். ஓகேங்களா? நம்ம எதிர்பார்த்த காரியங்கள் எல்லாம் நடந்ததுன்னா வந்து மன நிறைவு தானே. இன்று பெருமாள் வழிபாடு பண்ணுங்க, வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும். இதுவரைக்கும் 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன் பார்த்தோம். நம்முடைய ஸ்ரீநிதி ஜோதிடம் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேரி ராஜா வெங்கடேஷ். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.